அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாத ராசி பலன்கள். முதலில் சந்திராஷ்டமம். சித்திரை ஏழு இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் முதல் சித்திரை பத்து இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்தல் வேண்டும். எனினும் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராமல் சில நன்மைகள், எதிரிகளால் சில நன்மைகள் போன்றவையும் ஏற்படுத்தும். இனி பொதுவான ராசி பலன்களை பார்ப்போம். இம்மாத கிரக சஞ்சார நிகழ்வுகளின்படி சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் நற்பலன்கள் அளிக்கும் கிரகங்களாக வலம் வருகின்றன. அரசாங்க உத்தியோகத்தில் மரியாதை ஏற்படுதல், புகழ் கூடுதல், மதிப்பு கூடுதல், தன லாபம், எதிரிகள் வலுவிழத்தல், உடல் ஆரோக்கியம் மேம்படுதல், பலவானாக திடகாத்திர தேகமுடையவராக காணப்படுதல், பெரிய வீரர் போல் மற்றவர்களால் மதிக்கப்படுதல், சந்தோஷம், செல்வம், செல்வாக்கு, உறவினர்களால் அனுகூலம் போன்ற நற்பலன்கள் ஏற்படும். எவ்வழியிலோ இலகுவாக பணம் கிட்டும் அமைப்பும் உண்டு. ராசியில் இருக்கும் சனி செவ்வாய் கிரகச் சேர்க்கையால் போராட்டமானதொரு நிலை ஏற்பட்டுவிடும். எனவே அனைத்து செயல்களிலும் நிதானம் தேவை. குறிப்பாக தேவையில்லாமல் பிரத்தியார் விஷயத்தில் சமரசம் செய்கிறேன் பேர்வழி என்று ஏதோ ஒரு வகை சிக்கல்களில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு உண்டு. எனவே கவனம் தேவை. ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் தேவையற்ற சில விரய வீண் செலவுகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. எனவே நிதானத்துடன் நடந்து கொண்டால் இவைகளை அல்லது பல்வகை சிக்கல்களை, சிரமங்களை தவிர்க்க முடியும். வாக்குறுதி அளித்தல், அளவுக்கு அதிகமாக பேசுதல், பொய் பேசக்கூடிய சந்தர்ப்பம் அமைந்து விடுதல் போன்ற அவதி ஏற்படச் செய்யும் பலன்களும் உண்டு. பணப்பற்றாக்குறையும் குடும்ப சலசலப்பும் மிகும். எனினும் வாழ்க்கை துணைவர் ஆதரவு இருப்பது பெரும் அனுகூலமாகவும் ஆதரவாகவும் மன நிம்மதி தருவதாகவும் இருக்கும். பெரும்பாலான சில சங்கடங்களை உங்களது வாழ்க்கை துணைவர் எதிர்கொண்டு தீர்ப்பார். அவ்வகையில் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன்கள் வாழ்க்கை துணைவரால் உண்டு. கோபத்தை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது மிகவும் அவசியமாக உள்ளது. சட்டென்று கோபம் ஏற்பட்டு பேசிவிட்டு அதனால் அவதிப்படும் சந்தர்ப்பங்களும் இம்மாதத்தில் ஏற்பட்டுவிடும். எனவே நிதானம் மிக மிக அவசியமான ஒன்றாக உள்ளது. தொழில், ஜீவனம், வருமானம் வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆயினும் மாத பிற்பகுதியில் சிக்கல்கள் விலகி தொழில் சீராகும். வேலை வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு விலகும். இம்மாதத்தில் இடையிடையே ஏற்படும் குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்கள் தைரியத்தை வழங்கும். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் சிறப்பான அனுகூலமான பலன்களை அடைவர். விவசாயம் செழித்து ஓங்கும். மீன்வள தொழிலாளர்கள் சிறப்பான பலன்களை அடைவர். பால் வள தொழிலாளர்கள் அனுகூலமான பலன்களை அடைவர். அரசியல் மற்றும் அரசியல் தொடர்புடையவர்கள் அனுகூலமான பலன்களை அடைவர். அரசாங்க வழி மற்றும் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் மிகவும் அனுகூலமான பலன்களை அடைவர். தனியார் மற்றும் முதலீட்டாளர்கள் அனுகூலமான பலன்களை அடைவர். இம்மாதம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்தல் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும், காரிய வெற்றியை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.